இப்போ தான் நம்ம கடைக்கு புள்ளிக்கலவா வந்திருக்கு பாருங்க. இது ஒரு 5 600ங்க. இந்த மாதிரி சைஸ் எல்லாம் நம்ம ஊரில் கொடுக்கவே மாட்டாங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் தான் போகும். இன்றைக்கி எப்படியோ வந்திருக்கு. இதை துபாயிலலாம் ஏதோ அமுர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அங்கே அவ்வளோ காஸ்ட்லி. ஆனால் நம்ம ஊரில் ரொம்ப விலை கம்மிங்க இன்றைக்கி. இதெல்லாம் போன்லெஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். அடுத்தது வெள்ளை வாவல், எல்லாம் 100 கிராம் சைஸு. இதுக்கு ஒரு தனி விளக்கமே கொடுக்கணும். அது கடை முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுக்கலாம். இது ஐவாவலுங்க. இதெல்லாம் 100 கிராம் சைஸு. பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்திருக்க திருக்கங்க. இது ஒரு 11.5 கிலோ சைஸு. இப்போ தான் நம்ம பீஸ் போட போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அப்படியே பாருங்களேன், அப்படியே பிளட்டு அப்படியே வலியுதுங்க. இப்போ தான் பீஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம். பீஸ் போட்டதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு கிலோவாக இதோட ஃப்ளெஷ்ஷே வேறு ஒரு ஆஷ் கலராக இருக்கும் பாருங்கள். இது செவுரட்டி தனியாக எடுத்து வச்சிருக்கோம்.